Chennai Egmore railway ஸ்டேஷனில் இறங்குனதும் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு நல்ல ஹோட்டலை வந்து தேடுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹோட்டல் தான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது. இந்த ஹோட்டலே அப்படியே ரயில்வே ஸ்டேஷனோட ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா ஒரு சந்து மாதிரி போவோம். அந்த சந்தில் தான் இருக்குது. இது ஹிடன் ஜெம்னு கூட சொல்லலாம்.
బాగా గ్లాస్ గ్లాస్ మొత్తం డిస్మిస్లో రాసేసిన. ఇంకా 15 పెండింగ్ అంటే అవి మొత్తం జేసీబీ.
நீங்கள் சென்னைக்கு புதுசாக வரீங்கனாலும் இல்லை இது வரைக்கும் இந்த ஹோட்டல் தெரியலனாலும் கண்டிப்பாக இந்த ஹோட்டலை நோட் பண்ணி வச்சுக்கலாம்.
నిన్న సాయంత్రం వచ్చి మళ్ళీ అన్ని పెండింగ్ మొత్తం రాసేసి నిన్న సాయంత్రం పోయి కటింగ్ చేసి వచ్చిన సార్.
சூப்பராக இருக்குது, எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது, ரீசனபிள் ப்ரைஸ் இது.
అవును సార్, రెండు కాపీలు రాసేసి.
சும்மா சட்னிலாம் பாருங்க, இங்கே வச்சிடுறாங்க. நம்ம எவ்வளோ வேணால் ஊற்றிக்கலாம்.
సార్ నిన్న వాన పడింది సార్, వచ్చి ఆఫీస్లో కూర్చున్నా చాలాసేపు. మీరు అది సీటు పెట్టనీకి పోయినారు, నేను డిస్మిస్ కంప్లీట్ చేసేసి రాసేసి.
எவ்வளோ பெரிய பூரி பாருங்கள், பெரிய பூரிங்க
అవునవును,
இது. ஆனால் எப்படி சாப்பிட்ணுன்னா ஃபுல்லாக மசாலா வந்து சவர்மா மாதிரி ஆக்கிடலாம்.
వాన సాయంత్రమే కదా సార్ మీరు. నాలుగు ఐదు నాలుగు
அப்படி மசாலா அப்படி ஃபுல்லாக போட்டுடணும். போட்டுட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு சவர்மா மாதிரி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
అదే అవి రాసి సార్, లిస్ట్ రాసి లిస్ట్ రాసేసి మొత్తం కంప్లీట్ చేసి వచ్చిన.
அட்டாசமாக இருக்குது,
అవును సార్, అవును సార్. అవి కానీ నాలుగు ఈరోజు అయిపోతాయి సార్. ఇప్పుడు ఆయనకి ఇచ్చేసినాం అమౌంట్. ఇంకొక 10 ఉంటాయి సార్ అంతే పెండింగ్. అవి 10లో 3 3 4 నెలలు ఉన్నాయి సార్, అది అయిపోతుంది సార్. అయిపోగొట్టాలి సరే సార్. అడిషనల్ వాళ్ళ సార్,
செம்ம ஒர்த்து.
అడిషనల్ వాళ్ళు సార్ కాడ 3 ఉన్నాయి సార్.
Egmore கிட்டே இருக்கிற ஜெயா ஹோட்டலு பக்கா.
ఒకటి వచ్చేసి నిన్న అమౌంట్ బ్యాంకు పోయి అమౌంట్ తెచ్చింది సార్ నాకు.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் வந்து லைட்டாக தான் சாப்பிட போகிறேன். அதனால் வந்து 2 பூரி, இது பார்த்தீங்கன்னா பெரிய பூரி, நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப பெருசு.
ఫోటో కొట్టమన్నా సార్, ఇట్లా ఫోన్ చేసి ఫోటో కొడితేనే నేను మళ్ళీ సార్కి అప్లికేషన్ రెండు రెండు వస్తాయి.
ஒரு வடை வந்து சாப்பிட்டேன். ஏன்னா நான் ரொம்ப எல்லாத்தையும் இங்கேயே சாப்பிட்டேன்னா மதியானம் லஞ்சு வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா லஞ்சுக்கு ரொம்பவே சென்னையில் ட்ரெண்டிங்காக இருக்கிற அந்த ஒரு கடைக்கு வந்து போயிட்டு மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட போகிறேன்.
పెట్టేసాను సార్ 3 వాట్సాప్ సర్వీస్ నెంబర్లు డబ్బులు 3 పెట్టేసాను సార్కి, ఎల్ఐ సార్కి నిన్న పంపించాను
எந்த கடை அப்படின்றதெல்லாம் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க.
సర్వీస్ నెంబరుతో పాటు పెట్టినా సార్.
ஏன்னா அது ரொம்ப ரொம்ப சென்னையில் ஃபேமஸான ஒரு கடை.
మీరు ఒకసారి నేను మాట్లాడతాను సార్ సార్తో.
அங்கே தான் இன்றைக்கி நம்மளுக்கு வந்து லஞ்சு மீன் குழம்பு சாப்பாடு, ஸோ சீ ஃபுட்டோட வந்து நம்ம சாப்பிட போகிறோம்.
Okay sir, okay
தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் சென்னை வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
sir. Sir sir.
Room எது பெஸ்ட்டாக இருக்கும்? ஆக்சுவலாக இந்த சைடில் வந்து வரைக்கும் இதை விடவே கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. 500க்கு வந்து ஏசி ரூம்ஸ் அவைலபிலிட்டியாக இருக்குது. தண்ணி இல்லைன்னா நீங்கள் இதில் வந்து பிடிச்சிக்கலாம். எம்ஜிஆர் சமாதி. அக்கா, சுந்தரி அக்கா கடை சொல்கிறாங்களே, எங்கக்கா இருக்குது? அதுவாக்கா?